செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இடையிலே ஒரு தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது நீ என்ன பைத்தியக்காரனா, கிடைத்ததை ஏற்றுக்கொள் என்ற துணியிலே அமெரிக்க ஜனாதிபதி பேசியிருப்பதாக சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறேன். அன்பான நேயர்களே, இப்போது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேல் அரசாங்கமும் சமாதான உடன்படிக்கையிலே கைச்சாத்திட்டிருக்கின்றன என்று அமெரிக்க ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டார் இல்லையா? இன்று காலை பிரத்யேகமாக செய்தி வெளியிட்டோம் இல்லையா? இப்போது சமாதானம் உருவாகி இருக்கிறது என்ற செய்தி வெளியிட்டோம் இல்லையா? இந்த நிலையிலே இந்த சம்பவங்கள் இடம்பெறுவதற்கு முன்பு சில மணி நேரங்களுக்கு முன்னர் அல்லது ஒரு சில நாட்களுக்கு முன்னர் இருவருமே தொலைபேசியில் கலந்துரையாடி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றி ஃபாக்ஸ் ஊடகத்திற்கு அவர் செய்தி வழங்கும் போது, அல்லது இன்னும் சில ஊடகங்களும் அதில் இருந்தன, வெள்ளை மாளிகையினுடைய ஊடக சந்திப்பில்லை, அதன் போது ஊடகவியலாளர்கள் கேட்டிருக்கிறார்கள், இது பற்றி நீங்கள் இஸ்ரேல் பிரதமரோடு தொடர்பினை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள் இல்லையா, அதன் போது பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன, அதன் போது நீங்கள் இஸ்ரேல் பிரதமரை திட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது, உண்மையில் அப்படி எதுவும் நடந்ததா என்று கேட்டதற்கு அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார், இல்லை இல்லை அப்படி ஒன்றும் நடக்கவில்லை, நாங்கள் இருவரும் பேசினோம், உலகத்துக்கு முக்கியமான விடயங்களை பேசினோம் என்று. ஆனால் சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன என்னவென்றால், ஹமாஸ் புதிய நிபந்தனைகளை விதித்த விடயம் அல்லது ஏற்கனவே விதிக்கப்பட்ட நிபந்தனைகளில் சிலவற்றை மாற்றியமைப்பது தொடர்பாக பேசிய விடயங்கள் தொடர்பிலே தான் இஸ்ரேல் பிரதமர் அவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது ஹமாஸ் ஏதும் புதிய விடயங்களுக்கு முனைகிறதா, அல்லது அது இஸ்ரேலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா, அல்லது நெஞ்ச பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அது தரக்குறைவாக அமைந்து விடுமா என்பது போன்ற விடயங்களைத்தான் அவர் கேட்டிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம். அப்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்திருக்கிறார் என்றால், மிக முக்கியமாக ஒரு விடயத்தினை கூறியிருக்கிறார். உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள், உனக்கு என்ன பைத்தியமா, எல்லாவற்றையும் நீ ஏன் எதிர் திசையிலேயே நோக்குகிறாய், நல்லது நடக்கும்போது அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கிடைத்ததை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பது போன்ற ஒரு விடயத்தை கூறியிருப்பதால் தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் உண்மையிலேயே அது பெரிய ஒரு இருவருக்கும் இடையிலான காரசாரமான உரையாடலாக அமைந்ததா என்பது தொடர்பில் தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் பொதுவாக இரு நாட்டு தலைவர்களுக்கிடையிலே நடைபெறுகின்ற ஒரு தனிப்பட்ட கலந்துரையாடல் வெளி பொதுவெளியிலே வருகின்ற போது அது வெளிக்கொண்டு வருகின்ற செய்திகள் எப்படியும் மூகங்களாக இருக்கப் போவது கிடையாது. பெரும்பாலும் அந்த இரு நாட்டு தலைவர்களுடைய மிக அண்மையிலே இருக்கக்கூடிய, மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அலுவலர்கள் அல்லது அவர்களினுடைய மிக முக்கியமான பணியாளர்கள், இவர்களினுடைய தகவல்களை வைத்துத்தான் சர்வதேச செய்திகள் பெரும்பாலும் செய்திகளை வெளியிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பதிவாகி இருப்பது என்பது பெரும்பாலும் சர்வதேச ஊடகங்கள் இதனை ஒரு ஊகமாக வெளியிடுவது என்பதனை தாண்டி அப்படி நடந்திருந்தால்தான் அதனை வெளியிட்டிருக்கும். ஆக அமெரிக்க ஜனாதிபதி என்னதான் கூறினாலும் உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் பதிவானதா என்பது தொடர்பில் சற்று சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஆக எது எப்படி இப்போது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இப்போது அது பற்றியெல்லாம் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. எது எப்படியோ இஸ்ரேல் பிரதமருக்கு சம்பவம் ஒன்று அமெரிக்க ஜனாதிபதி செய்திருக்கிறார் என்பது மட்டும் புலப்படுகிறது. என்றால் கத்தாரினுடைய விடயத்தை எடுத்துக்கொண்டால் கூட கத்தார் கூறி அமெரிக்க ஜனாதிபதி கூறினார் என்பதுதான் இப்போது விடயமாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி. அதாவது அமெரிக்க ஜனாதிபதியிடம் கத்தாரினுடைய அமீர் பேசி அல்லது மன்னர் பேசி அல்லது தலைவர் பேசி மன்னிப்பு கேட்கச் சொல்லுங்கள் என்று கூறியதற்கிணங்கத்தான் அமெரிக்க ஜனாதிபதி மன்னிப்பு கேட்க கூறினார் என்பதும் இப்போது வெளிவந்திருக்கக்கூடிய சர்வதேச செய்திகளில் மிக முக்கியமான ஒன்று. ஆகவே அதனையும் இதனை வைத்து பார்த்தால் கண்டிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஏற்கனவே இந்த இஸ்ரேல் பிரச்சனையால் சற்றே விரக்தி நிலையில் தான் இருக்கிறார். ஏனால் அமெரிக்காவிலேயே அங்கே பிரச்சனை, சிகாகோவிலே ஒரு பெரிய போர், அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமாக அங்கே அதாவது குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய போராட்டம், இப்படி பல உள்ளக பிரச்சனைகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய அரசாங்கம் முடங்கி இருக்கிறது. இன்னும் அவர்களுக்கான நிதி சமர்ப்பித்தல் இன்னும் ஒப்புதல் கிடைக்கவில்லை. தன்னுடைய அரசாங்கமே முடங்கி இருக்கக்கூடிய சூழலில் அதை பார்ப்பதா அல்லது இஸ்ரேல் பிரதமரினுடைய இதை பார்ப்பதா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி அமெரிக்க ஜனாதிபதிக்கு இப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் என்னவென்றால் அதற்கிடையில் தான் நோபல் பரிசு விவகாரம் வந்துவிட்டது. அவை நோபல் பரிசை இலக்காக கொண்டிருப்பதனால் இதனை அவசரமாக முடிக்க வேண்டிய ஒரு சூழலிலே அமெரிக்க ஜனாதிபதி இருக்கிறார் என்றால் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் இருக்கிறார். கொடுப்பார்களா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி சற்று மனக்குறைவாக பேசியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. மனதினுடைய அந்த குறையை அவர் கூறியிருந்தார். என்னவென்றால் இது ஒரு குறைதான், அதாவது நோபல் பரிசு எனக்கு எப்படியும் கொடுக்க மாட்டார்கள், அது ஒரு குறையாகவே இருக்கிறது என்ற ஒரு குறையை பேசியிருந்தார், அவருடைய மனக்குறையை. ஆகவே இப்படியெல்லாம் பேசிவிட்டு அனுதாபங்களூடான ஒரு பரிசை பெற முயல்கிறார் என்பதும் கேள்வி. ஆனால் எப்படியோ அவருடைய முழு குறியுமே இருப்பது இஸ்ரேல் இருந்தாலும் ஒன்று இல்லாவிட்டாலும் ஒன்று. இந்த சூழலிலே அவருக்கு தேவை நோபல் பரிசு. அமெரிக்க ஜனாதிபதியாக இன்னும் ஒரு முறை அவருக்கு வரவும் முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலிலே நெதன்யாகு என்ற மனிதனினுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. ஏனென்றால் இஸ்ரேலிலே எந்த ஆட்சி வந்தாலும் இஸ்ரேலினுடைய மக்களுக்காகத்தான் அவர்கள் பேசுவார்களே தவிர இஸ்ரேலினுடைய அந்த பொதுவான யூத கொள்கையிலிருந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள் தான் விலகி இருப்பார்களே தவிர அதுவும் இல்லை.
பெரும்பாலானவர்கள் எப்படியுமே ஆட்சியிலே கட்சி மாறினாலும் கட்சியினுடைய ஆட்சி தோற்றங்கள் மாறினாலும் இயல்புகள் மாறப்போவது கிடையாது இஸ்ரேலிலே என்பது மிகப்பெரிய ஒரு உண்மை என்பதனை புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டும் வார்த்தைகளை கண்டிப்பாக அமெரிக்க ஜனாதிபதியினுடைய தொலைபேசி கலந்துரையாடலின் போது அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து இஸ்ரேல் பிரதமர் பெற்றிருப்பார் என்பதனை ஊகிக்க முடிகிறது இது போன்ற சம்பவங்களினால். ஏனென்றால் சமாதானம் வந்துவிட்டது என்று நான் சொல்கிறேன், கூறி முடிப்பதற்கு முன் நீ திரும்ப தாக்குகிறாய், தயவு செய்து இதனை நிறுத்திக்கொள், இல்லாவிட்டால் எனக்கு நோபல் பரிசு கிடைப்பது ஒரு புறம், நான் சொல்வதற்கு நீ மரியாதை கொடுப்பதில்லை என்று உலகத்தார் ஏளனம் செய்வார்கள், அது ஒரு புறம், என்னுடைய ஆட்சியிலே மக்களே என்னை விமர்சிப்பார்கள், அது ஒரு புறம், இது எனக்கு தேவைதானா என்ற கேள்வியை கண்டிப்பாக அமெரிக்க ஜனாதிபதியினுடைய உள்ளத்தில் அவரே கேட்டுக்கொண்டிருப்பார் இல்லையா? இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அதாவது கைக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி இப்போதைய நிலையில் உலகத் தலைவர்கள் அமெரிக்க ஜனாதிபதிக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் அந்த அமெரிக்க ஜனாதிபதியே வெளிப்படையாக சமாதானம் வரப்போகிறது என்று கூறிவிட்டதன் பிறகும் இஸ்ரேல் தாக்கியது என்றால் அப்படிப்பட்ட ஒரு விரக்தி மனப்பான்மையை கண்டிப்பாக அவர் அமெரிக்க ஜனாதிபதிக்கு உண்டாக்கிவிட்டு தான் இருப்பார். அப்படி இருக்கின்ற போது அவர் எப்படி கூறுவார்? அவர் கண்டிப்பாக திட்டியிருப்பார் என்று என்ன தோன்றுகிறது. ஆகவே அதை வெளிப்படையாக எப்போதும் அவர் சொல்ல போவதும் கிடையாது. ஏனென்றால் அதுவே மிகப்பெரிய ஒரு பாதகமான விடயமாகவும் சில போது அவருடைய உறவுகளுக்கு அமைந்துவிடும். ஆகவே வெளிப்படையாக சில முன்வைக்க முடியாத ராஜதந்திர ரீதியான செயற்பாடுகளை தனிப்பட்ட ரீதியிலே தீர்த்து கொள்கிறார்கள் என்பதனைத்தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகள் கூட இதனை செய்திகளுக்கு தெரிவிக்காமல் இதனை செய்தியாக எப்போதும் வெளிப்படுத்த முடியும். ஏனென்றால் அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டினுடைய தலைவர் கூறியதாக கூறுகின்ற போது அது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கிவிடும் ஊடகங்களுக்கு. அது அப்படி செய்ய மாட்டார்கள். ஆகவே ஊடகங்களிலே ஒரு அமெரிக்க ஜனாதிபதியை போன்ற ஒரு பலமான ஒருவர் பற்றி விமர்சனம் வருகிறது என்றால் அதனுடைய பெரும்பாலும் உண்மைத்தன்மை என்பது உண்மையாகத்தான் இருக்கும். உண்மை இல்லாத செய்திகள் பெரும்பாலும் வருவது குறைவு. இதிலிருந்து வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையில் நடைபெற்ற தொலைபேசி கலந்துரையாடலில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்பதனை ஊகித்துக் கொள்ள முடிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.